எய்ம்ஸ் மருத்துவமனையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். எய்ம்ஸ் மருத்துவமனையிலிருந்து குரூப் ஏ காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் இருக்கக்கூடிய காலி பணியிடம் இருபத்தி ஓரு காலி பணியிடத்திற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. மத்திய பிரதேசம் போபால் எய்ம்ஸ் மருத்துவமனையிலிருந்து குரூப் ஏ காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க. மெடிக்கல் சூப்பரண்டன் ஒரு காலி பணியிடம். சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி இரநூறு முதல் ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி இரநூறு வரையும். சூப்பரண்டிங் இன்ஜினியர் ஒரு காலி பணியிடம். சீஃப் லைப்ரேரியன் ஒரு காலி பணியிடம். சீனியர் ஸ்டோர் ஆஃபீஸர் ஒரு காலி பணியிடம். நர்சிங் சூப்பரண்டன் மூன்று காலி பணியிடம். அசிஸ்டன்ட் கண்ட்ரோல் ஆஃப் எக்ஸாமினேஷன் ஒரு காலி பணியிடம். சீனியர் ப்ரோக்ராம் ஒரு காலி பணியிடம். Librarian section grade senior librarian ஒரு காலி பணியிடம். Chief medical social service officer ஒரு காலி பணியிடம். சிஎஸ்எஸ்டி ஆஃபீஸர் ஒரு காலி பணியிடம். எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் மூன்று காலி பணியிடம். டெபுட்டி சீஃப் செக்யூரிட்டி ஆஃபீஸர் ஒரு காலி பணியிடம். பிரின்சிபல்ஸ் பிரைவேட் செக்ரட்டரி ஒரு காலி பணியிடத்திற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த பணியிடங்களுக்கு ஊதியத்தை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாயிலிருந்து ரெண்டு லட்சத்தி எட்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் வரைக்கும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் account officer, administrative officer, security officer மூன்றும் ஒவ்வொரு காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த பிரிவுக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறு ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயும் சம்பளம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதற்கு விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் AIIMS Bhopal dot edu dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் கல்வி தகுதி பெற்றவர்கள் மற்றும் முன் அனுபவம் பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். தேர்வு முறை மற்றும் நேர்காணல் மூலமாக இந்த காலி பணியிடங்கள் அனைத்தும் நிரப்பப்பட்டுள்ளன. விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் ஜனவரி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று.